மலை ரயிலுக்கு யுனெஸ்கோ பாரம்பரிய அந்தஸ்து கிடைத்து 19வது ஆண்டு துவக்க விழாவினையொட்டி குன்னூரில் சுற்றுலா பயணிகளுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டு மலை ரயில் குறித்த துண்டு பிரசுரம் வழங்கப்பட்டது. நீலகிரி மலைப்பகுதியில் நூற்றாண்டு பழமை வாய்ந்த மலை ரயில் தற்பொழுதும் சிறப்பாக இயங்கி வருகிறது. இந்த மலை ரயிலில் பயணம் செய்ய தமிழகம் மட்டுமின்றி சர்வதேச அளவிலான சுற்றுலா பயணிகள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். இத்தகைய சிறப்பு பெற்ற மலை ரயிலுக்கு கடந்த 2005ஆம் ஆண்டு யுனெஸ்கோ ஜூலை 15ஆம் தேதி சார்பில் பாரம்பரிய அந்தஸ்து வழங்கப்பட்டது. இந்நிலையில் பாரம்பரிய அந்தஸ்து கிடைத்து இன்றுடன் 19 ஆண்டுகள் கடந்துள்ளதால் குன்னூரில் உள்ள ரயில் நிலையத்தில் மலை ரயில் ரத அறக்கட்டளையின் நிர்வாகிகள் மற்றும் மலை ரயில் ஆர்வலர்கள் சார்பில் சுற்றுலா பயணிகளுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. மேலும் மலை ரயில் குறித்த துண்டு பிரசுரமும் சுற்றுலா பயணிகளுக்கு வழங்கப்பட்டது. தொடர்ந்து தோடர் பழங்குடியினத்தை சேர்ந்த பெண் ஒருவர் மலை ரயில் குறித்து தோடர் மொழியில் பாடல் பாடி சுற்றுலா பயணிகளை மகிழ்வித்தார். நீலகிரியில் இயங்கி வரும் NMR என்று அழைக்கும் நூற்றாண்டு பழமை வாய்ந்த மலை ரயிலுக்கு 2005ஆம் ஆண்டு யுனெஸ்கோ பாரம்பரிய அந்தஸ்து கிடைத்த தினம் ஜூலை 15. இன்று இந்த தினத்தில் பாரம்பரிய அந்தஸ்து கொண்ட இந்த தினத்தினை கொண்டாட அனைவரையும் நீலகிரி மலை ரயில் ரத அறக்கட்டளை அழைத்திருந்தது.